என்னுடைய சாம்பிள் வீக்கெண்ட் ரூட்டீன் தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. என்ற புள்ள 6 மணி வரைக்கும் படிச்சிடும். மூஞ்சிய பார்த்தா படிக்கிற மூஞ்ச மாதிரியா இருக்கு மக்களே.
இப்படியான இந்த மர சேப்பு வந்து கார்டன்ல வந்து போட்டா நல்ல லுக் கொடுக்கும். நான் பாருங்க, இந்த மெந்தில எல்லாம் வந்து 2 ரூபா 49 சம். பாகுபலியில இது பாகுபலி.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்.
நிறைய பேர் வந்து நிறைய சாப்பாடு கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்து போறோம். இப்போ நாங்கள் தமிழ் கடைக்கு போய் கொண்டிருக்கோம். தமிழ் மீன் வேண்ட. அம்மா இருக்கும் வரைக்கும் ரொட்டி சுட்டு கொடுப்பா. அம்மா போனோன்னா
ரொட்டி என்ன சுடுறாண்டு ஒரு கப்ப.
ஹலோ மக்களே, வணக்கம். எஸ், என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கு என்னுடைய சாம்பிள் வீக்கெண்ட் ரூட்டீன் தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசைட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ கஃபூருக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நாளைக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் வேண்டிட்டு அப்புறமா பார்த்து காட்டு மாதா கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் கஃபூருக்கு போக போகிறோம். வாங்க என்னென்ன
On va acheter Dubai chocolate et le chocolat de Mr Beast.
இதோட துபாய் சாக்லேட். அதுக்கு முன்னால என் வீட்டில் ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கு மக்களே, அது நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். என்னென்றால் என்ற புள்ள 6 மணி வரைக்கும் படிச்சுதான். சரியோ, 6:59க்கு எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருக்கு. என்னன்னு பாத்தீங்களா என்றால், அம்மா என்ன ஒழுப்ப நான் வேலைக்கு, ஏனென்றால் நான் 7 மணிக்கு தான் படுக்கிறேன், படிச்சுட்டேன். இது ஒருக்கா கேளுங்க, உண்மையா படிச்சனியா சஞ்சய்? இங்க வா, இந்த மூஞ்சிய பார்த்து சொல்லு. இந்த மூஞ்சிய பார்த்தா படிக்கிற மூஞ்ச மாதிரியா இருக்கு மக்களே, உண்மையா சொல்லுங்க. இங்க இந்த மூஞ்சிய வடிவ பாருங்க, இது படிச்சுட்டு வச்ச மூஞ்ச மாதிரியா கிடக்குது. எனக்கு நம்பிக்கையில என்ன, நான் இவற்றை கெம்பை எடுத்து ஒழிச்சிட்டேன். ஆனா என்னத்தை செய்ததுன்னு எனக்கு இப்ப டவுட்டா இருக்கு. சஞ்சய் உண்மையா சொல்லு, படிச்சனியா?
T'as bien vu, les filles, ils sont tous remplis, non?
ஃபெய் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா பிரிண்ட் பண்ணி கொடுத்தனா எக்ஸசைஸ் செய்ய சொல்லு. அதை போய் பார்த்தா தான் தெரியும் உண்மையாடு.
இன்னைக்கு.
பார்த்துட்டு நான் சொல்றேன். இப்ப வாங்க மக்களே, கடைக்கு போவோம்.
கெஃபுல பாத்தீங்கன்னா நிறைய சோல் போட்டிருந்தாங்க. முக்கியமா இப்படி பண்டனல் எல்லாம் வந்து 5 யூரோக்கு போட்டிருந்தாங்க. சம்மருக்கு எல்லா கலர்லயும் ஃப்ளவர்ஸ் டிசைன்ல நல்லா அழகா இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம கார்டன் செட்டுகளும் வந்து இப்படி கார்டன் செட்டுகள் கார்டனுக்கு போட்டு இருக்கிற கதிரியல், அடுத்தது செட்டியல் எல்லாம் வந்து உண்மையாவே நல்ல லுக்ல வடிவா இருக்கும். இப்படியான இந்த மர சேப்பு வந்து கார்டன்ல வந்து போட்டா நல்ல லுக் கொடுக்கும். பூக்கணும் வச்சு அப்படியே வடிவா இருக்கும். அது வந்து 119 யூரோ, 299 யூரோ என்று ஒவ்வொரு ஒரு டிசைன் ஒவ்வொரு ஒரு விலைக்கு போட்டிருந்தாங்க. உண்மையாவே நல்ல அழகா இருந்துச்சு. விலையும் இல்லாம இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ஒரு கடையில பாக்க ஒவ்வொரு ஒரு விலை தரும். இந்த செட் எல்லாம் பாருங்க, குளிருக்கு தாங்கி பிடிக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இங்க சம்மர் தொடங்க போறன்றபடியா இப்ப இங்க பாத்தோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பூக்கண்டுகளும் வந்து நிறைய வச்சிருந்தாங்க. இங்க கஃபோல எல்லாம் பூக்கண்டு எல்லாம் வந்து விலை குறைச்சு வச்சிருப்பாங்க. இந்த சீசனுக்கு போனா தான் நல்ல பூக்கண்டுகள், நல்ல மரக்கறி கண்டுகள் எல்லாம் எடுக்கலாம். இங்க பாருங்க, இந்த தேசிக்காய் கண்டு எல்லாம் வந்து 29 யூரோக்கு தான் போட்டிருந்தாங்க. நிறைய கண்டுகள் எல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. பட் நிறைய மக்கள் எடுத்துட்டாங்க. நான் பாருங்க, இந்த மெந்தில எல்லாம் வந்து 2 ரூபா 49 சதம் என்று நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தக்காளி கண்டு எல்லாம் 1 ரூபா 29 சதத்துக்கு போட்டிருந்தாங்க. அப்படி நிறைய கண்டுகள், ரோசா கண்டுகள் என்று இந்த சீசன்ல இப்பதான் போடுவாங்க. அப்பைக்கு எடுத்து வச்சா தான் நீங்க வந்து பிறகு ஒரு ஜூன் மாசத்துக்கு வந்து பூக்கண்டு வந்து முளைத்து வந்துடும். அண்ட் அது நானும் வந்து ஒரு 2-3 எடுத்து என்னுடைய பெட்டிக்குள்ள போட்டுட்டு வந்துட்டேன். பசங்களோட போனா இதுதான் ஒரு பிரச்சனை, என்ன விளையாட்டு கண்டாலும் எடுத்து தூக்கி போட வலிக்கிட்டு இங்க பாருங்க, ஒரு மகேந்திர பாகுபலி. இது பாகுபலியில இது பாகுபலி.
என்ன வெயிட் தூக்குறான்? என்ன வெயிட் தூக்குறான்? அங்க பாரு.
மகேந்திர பாகுபலி.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
அது மட்டும் இல்லாம இப்படி குட்டி குட்டி கிளாஸ்களும் வந்து சோல் போட்டிருந்தாங்க. இது வந்து பாருங்க, நல்லா அழகா இருந்துச்சு. இது ஒரு வித்தியாசமான கிளாஸ்கள். இதெல்லாம் வந்து 2 யூரோக்கு தான் போட்டிருந்தாங்க. அண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஈஸிஜெட், அடுத்து அந்த த்ரோசோவியா, அந்த சின்ன ஃபிளைட்டுகளுக்கெல்லாம் வந்து இப்படி லக்கேஜ் தானே 20 யூரோக்கு வேணா இப்போ 9 ரூபா 90 சதத்துக்கு போட்டிருக்காங்க. இது அந்த குட்டி லக்கேஜ். ஈஸி ஜெட்டுகளுக்கு நீங்க இப்படி லக்கேஜ்கள் வந்து கொண்டு போகலாம்.
மக்களே, வெளிக்கிட்டாச்சு காட்டு மாதா கோயிலுக்கு. என்ன சொல்றாவா?
இப்ப
என்ன பாத்தீங்கன்னா காட்டு மாதாவை ஏற்கனவே எடுத்து நான் போட்டுட்டேன், அந்த வீடியோ பாருங்க. பட் காட்டு மாதா கோயில் இந்த சனி ஞாயிறுன்னு சுண்டல் சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்களா, அதுக்காக தான் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் மக்களே.
1,
என் ஹஸ்பண்டுக்கு புதுசா என்ன ஒரு என்ன ஞானமா ஞானம் வந்துட்டுது. மற்றும்படி கோயிலுக்கு வா அங்க வாண்டா வராது. இந்த புறம் அவரே கூட்டிட்டு போறா. என்ன அதிசயம் எனக்கு கண்டா விளங்கல.
ஞானம் பிறந்திருக்கு.
ஞானம் புறந்திருக்குது, ஞானம் புறந்திருக்குது.
அம்மா,
நல்ல வெயிலாம இருக்குது. நான் நினைக்கிறேன் இப்படி முண்டைக்கு நல்ல ஒரு இதா இருக்குமான்னு நினைக்கிறேன். வெயில் என்றபடியா நிறைய பேர் வந்து நிறைய சாப்பாடு கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்து போறோம்.
ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு
அது ஞாயிற்றுக்கிழமை தான் கூட தீர.
ஞாயிற்றுக்கிழமையா?
சனிக்கிழமை கொடுக்குறது.
சனிக்கிழமையில கொடுக்கறத குறைவு.
சனிக்கிழமையில குறைவாம். ஆனால் ஏதோ மாதாச்சிய நம்பி போறேன், அவ அருள் கொடுத்தாண்டா நல்லது நடக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை.
அம்மா அம்மா அம்மா, புது புது எதுக்கு மாதா உனக்கு விருப்பம்?
எனக்கு மாதாவே விருப்பம். என்ன உனக்கு என்ன பிரச்சனை இப்ப எனக்கு மாதா அப்படி சொன்னா?
On a fait un épisode 1. On a fait un épisode 2. Pourquoi?
இவன் ஒருத்தரை கதைக்க விட்டா கதைக்க விடுங்க. என் புள்ள படிச்சு களைச்சு போய் இங்க நிக்குது பாருங்க. இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா? எல்லாம் நம்ப என் புள்ள புடிய புறம் வரைக்கும் படிச்சதுன்னு நான் வாழ்க்கையில நம்பவே மாட்டேன். என்ன சஞ்சய்?
அம்மா கருப்பு.
பெட்ரோல் அடிக்க வந்திருக்கிறோம். பெட்ரோலை பாருங்க இவ்வளோ விலை வர போதுண்டு. பெட்ரோல் அடிக்க காட்டு ப்ளூ எடுக்கிறார். பெட்ரோல் அடிக்கிறதுக்கு காட்டு ப்ளூ. இப்படியே மிஷினுக்குள்ள போட்டுட்டு இந்த இதண்டு நாங்கள் கேஸோல் டீசல் செலக்ட் பண்ணுறது, காட்டு ரெண்டு செலக்ட் பண்ணுறது. அப்புறமா இந்த காட்டை போடணும். காட்டை போட கோட் கேக்கு. அப்புறம் கார்டு வெரிஃபை பண்ணாங்க. டிக்கெட் வேணுமானுக்கும் ஓமண்டு போடுங்க. அப்புறம் காட்டை எடுக்க சொல்லும். காட்டை எடுத்தாச்சு. ரெண்டாவது பம்ப் எடுத்து அடிக்கட்டுமா?
சரியா?
ஓ, இது ரெண்டாவது கேஸ் ஓட்டுவார் ஆளா. இதில் விலையும் லிட்டரும் விடும். 30 யூரோக்கு அடிச்சிருக்கிற பாருங்க. 17 லிட்டர் 30 யூரோ.
என்னம்மா வீடியோ
மக்களே, பெட்ரோல் விலை கூட ரொம்ப விலை கூடிட்டு காரில் அது இருந்தால் இதுதான் ஒரு பிரச்சனை. பேசாமல் ரெயின் எடுத்தா பாருங்க 85 யூரோ பே பண்ணிட்டு மாதம் ஃபுல்லாக திரிஞ்சிடலாம்.
சரி, காட்டாதீங்க, அதுக்கு இங்கே வச்சுட்டு.
ஓகே, அதான் ஹஸ்பண்ட் காட்டி புழுவ தந்துட்டுது. 30 ரூபாய்க்கு அடிச்சு கால் டேங்க் தானே வந்திருக்கான். 30 ரூபாய்க்கு அடிச்சு கால் டேங்க் தானே வந்திருக்கான் பாருங்க. அப்போ முந்தி 30 ரூபாய்க்கு அடிச்சா ஃபுல் டேங்க் வரும்.
மக்களே பார்த்தீங்களா எப்படி நல்லா அழகா இருக்குது வயல் மாதா. இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்க. டெய்லி ஒரே வீடியோ போட்டுட்டு இருக்கல. அது என்ன பிரச்சனை என்றால் இந்த ரோட்டை கொஞ்சம் வடிவா செய்யணும், அதை மெயினாக பார்க்கணும். ஏண்டா கீழே எல்லாம் கிடங்கு இதாக இருக்குது, அதுதான் மெயினாக செய்யணும். மக்களே மனசு வந்துட்டு சுண்டல் வந்துட்டு ஜூஸ் ஒரு மாதிரி.
J'ai pris du prix. Je te régale. Je te régale, maman.
ம் சரி வாங்க. சரி அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க மக்களே. காட்டு மாதா கோயில்
கொண்டு வரும் பொத்திகளாக.
அவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களே. எனக்கு சுண்டலும் பனுசும் ஜூஸும் கிடைச்சிட்டுது. நான் சொன்னான் தானே மாதாச்சி எனக்கு கரைச்சி கொடுப்பாண்டு வரம் தருவாண்டு. நான் சொன்னா தந்துடுவான். தந்து சாப்பிட்டு இப்ப கும்பிட்டாச்சு, நீ வீட்டை போ. நீ தானே சொன்னி, சொல்லு என்ன மாதிரி உனக்கு ஹாப்பியா சஜின்?
வீடியோ சொல்லுறது.
என்ன வீடியோ நிப்பாட்ட சொன்னியா? நல்லா இவருக்கு தான் நல்லா விருந்து எடுத்துட்டார். சரியோ மக்களே, இன்றைக்கு பனு சுண்டல் ஜூஸ் எல்லாம் கொடுத்தவங்க இங்க பாருங்க, சாப்பிட்டுட்டு கொண்டாடுறார். நல்லா இருந்துச்சுது. மாதாச்சி நல்லா அருள் கொடுத்துட்டேன். நான் சொன்னால மாதாச்சிக்கும் எனக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, எப்பவுமே என்னை கைவிட மாட்டாண்டு. நான் கேட்டதை எப்பவுமே தருவா. வயல் மாதா. ஸோ நல்ல புதுமையான மாதாக்கள் நிறைய பேர் வந்து நேர்த்தி செய்துட்டு கொண்டு வந்து பனசு சுண்டல் கொடுப்பாங்க. வயல்ல பாருங்க அவ்வளவு அழகா இருக்குண்டு. ஆஹா, இன்னொரு டைம்ல மக்களே இப்படியே வந்து இதுல இப்படியே இருந்தா அவ்வளவு செம்மையா இருக்கு. இப்படியே அந்த காத்து ஊர் மாதிரி இருக்குது செம்மையா. ஓ என்னடா
C'est pas vous savez, c'est le Dieu.
அப்ப சாமியும் ஜீவம் ஒன்று தானே. அவ தானே காசு கொடுக்குற.
ஆ.
Audio.
நல்லா இருக்கும்.
Va sur BT Audio.
ம்
BT Audio.
இப்ப நாங்கள் தமிழ் கடைக்கு போய் கொண்டிருக்கோம். தமிழ் மீன் வேண்ட.
அவருக்கு மொட்டை கருப்பன் அரிசி வேணுமா? ஆட்டா மாவுல தானே ரொட்டி சாப்பிடு. அங்க ரச்சி கடை வேணுமா? ஆட்டா மாவுல தானே அவர் வந்து ரொட்டி சுட்டு சாப்பிடுவாராம் இவர் ஒருத்தர். மக்களே, எத்தனை மணி ஆகுது? 8:30 ஆயிட்டுது. இன்றைய நாள் ஒரே இதாக போயிட்டுது. தமிழ்கடைக்கு போய் 100 யூரோ முடிஞ்சுது, செலவா போயிட்டுது. அதே எனக்கு இல்லையா, இந்த இவருக்கு தான் செலவானது சரியோ. எனக்கு ஒரு 5 ரூபா கூட ஒரு செலவாகாது. அவருக்கு பேரன் அவரோட அம்மா இருக்கும் வரைக்கும் ரொட்டி சுட்டு கொடுப்பா. அம்மா போனோன்னா
ரொட்டி என்ன சுடுறாண்டு ஒரு கப்ப.
மவனே ரொட்டி சுட்டு தருவேன்னு மட்டும் நீ பாய் வெயிட் பண்ணாத சொல்லிட்டேனா வாழ்க்கையில சுட்டு தர மாட்டேன் நானு. அவரு பாரு, நான் சுட்டு தரேன்னு தான் ஆட்டா பாடம் வந்துருக்கேன்.
அந்த எண்ணெய்
என்னன்னு சொல்ற,
என்னன்னு சொல்றானுவே.
நீங்களும் சாப்பிட முடியும், அப்புறம் நீங்களும் சாப்பிடாம
அதுக்கு ஆனா நீ உருட்டி தருவியோ?
உடுத்தி தரேன் மற்ற
ஆனா உருட்டுறது வாங்கிதா அந்த குழைச்சி எடுக்கிறதா நீங்க குழைச்சி எடுக்கிறதா கொஞ்சம்.
அது
ஆனா இளஞ்சூட்டு தண்ணி விட்டீங்கன்னா என்னன்னு சொல்றாரு. நான் நேற்று பொழுதோட நேரஞ்சில கட்டையில அந்த
அது இதுலதான் சப்பாத்தியும் செய்யற வேலை என்ன?
ஓ ஆனா இது
இந்த ஏரியா நாங்கள்
இல்ல, இங்க அதில் போகணும். இடம் தெரியுமான்ட்டு, ஓ இடம் தெரியும், ஜிபிஎஸ் போட தேவையில்லைன்னு சொல்லிட்டு நேரையா கூறியா விட்டா சொல்லுவீங்கன்னா தங்களே காரோட தெரியுமான்ட்டு.
அதான் தெரியாது, அதான் ரவுண்ட பொறுப்புல போயிட்டு.
ஓகே மக்களே, இந்தியா நாள் இப்படிதான் போச்சுது. கடைகளுக்கு போய் சிலவோட மாதாச்சிட்ட தரிசனம் எல்லாம் முடியாச்சு. அடுத்த நல்ல ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைஞ்சு போயிருங்க. டாடா, பாய்.